ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில ட்ரெண்டிங்கான டாபிக்ஸும் வந்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பதினாறு உறுதியான போட்டியாளர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழில் ஃபைனலைஸ் ஆகியிருக்காங்க. ஸோ உறுதியான கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அது போக இன்னும் சில பேருடைய லிஸ்ட்டும் வந்து ரூமர்டில் வருது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் இடத்தில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா அவர்கள். ஸோ நாலு மணி குரூப்பு, நாலு மணி ஆனால் வேறு லெவலில் ஒரு விஷயம் பண்ணி அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க உள்ளே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி ஆட போகிறாங்க, ரம்யா பாண்டியன் மாதிரி அப்படின்ற மாதிரி விளையாட போகிறாங்களா, இல்லை அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் வந்து விளையாட போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இரண்டாவது இடத்தில் அங்ஷிதா அக்பர் ஷா. ஸோ இவங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஹேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? உள்ளே வரும் பொழுது பயங்கரமான ஒரு பேட்டர்னில் வரப்போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்க ஜோடியாக நடிக்கக்கூடிய அர்ணவ் அப்படின்றவங்களையும் கூப்பிட்டு வராங்க உள்ள. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அர்ணவ் அன்சிதா காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து இது நல்லா இருக்கேப்பா. அப்போ வெளியே இருக்கிற அந்த ஒய்ஃபுக்கு, பழைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அதாவது எக்ஸ் எக்ஸ் ஒய்ஃப், அவங்களுக்கு ஒரு எரியுமே. அவங்க இன்டர்வியூவாக கொடுத்து தக்க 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 தக்கன்னு வெளியே வந்து கொஞ்சம் ஃபயர் பண்ணி விட்டாங்கன்னா உள்ள அவங்க ஃபயர் ஆனாங்கன்னா வேற லெவலில் இருக்குமே அப்படின்ற மாதிரி. ஸோ ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர் மேலே பிஆர் கொடுத்து வெளியே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வருது மக்களே. ஸோ உள்ளே வந்தவொடனே இவங்களுக்கு ஓட்டிங் பயங்கரமாக இருக்குது. உள்ளே வந்து எனக்கு எனக்கு விளையாட தெரியாது, நான் சும்மா வந்திருக்கேன், பிக் பாஸ்லாம் ஒரு கேம் ஷோ அப்படின்னு அழுதாங்கன்னா, ஏய் நீ எதுக்கு அழுவுற அப்படின்ற மாதிரி முதல்ல கணிச்சிடலாம். ட்ராமா போடாத, பிஆர்எஸ்ட் வந்துட்டு என்ன ஆட்டம் ஆடுற அப்படின்ற மாதிரி கணிச்சிடலாம். ஸோ இந்த மூன்று பேர் ஓகேங்களா. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க சௌந்தர்யா நஞ்சுண்டன். ஸோ விஷ்ணு அவர்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். கேர்ள் ஃப்ரெண்ட்னா என்னப்பா அப்படின்னா அந்த மாதிரி இல்லைங்க, ஜஸ்ட் ஃப்ரெண்ட் ஓகேங்களா. ஸோ அவங்க உள்ளே வர போகிறாங்க. அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. போன வட்டம் அவங்க யார் ஸ்குவாடு தெரியுமா? அது தெரிஞ்சால் நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவீங்க. மாயா ஸ்குவாடு. அப்போ இந்த வட்டம் மாயா மாதிரி தான் ஆடுவோம் நாங்களும். அப்படி ஆடுவீங்க? ஆமாம் அப்படி தான் ஆடுவோம், என்ன பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாயா ஸ்குவாடோட அடுத்த ஸ்குவாடு நாங்கள் வர்றோம்டா அப்படின்ற மாதிரி ஷீல்டை தூக்கிட்டு வந்து வராங்க. இப்படிலாம் வந்து இருக்க போதோ அப்படிங்கிறது ஒரு பக்கம். அடுத்து சவுண்டு சரோஜா சவுண்டு சரோஜா அப்படின்ற மாதிரி சவுண்டு கொடுத்துட்டே இருப்போம்டா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா பாஸ்கரன் அவர்கள். ஸோ அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க சும்மாவே வந்து கப்பத்தில் குட்டி பறக்கும், குப்பத்தில் கொசு பறக்கும், அடிச்சுக்கிட்டா தெமாலே அப்படின்ற மாதிரி ஆடக்கூடிய ஒரு பயங்கரமான ஒருத்தவங்க. சவுண்டு உள்ளே விட்டாங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் சவுண்டு சரோஜா உள்ளே வந்து விடுவியா நீ சரோஜா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சவுண்டை கேட்க சொன்னேன் நான், சரியா? அதுக்கு அடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்களுடைய பேர் இருக்குது. அடுத்து நம்ம ரவீந்தர் சந்திரசேகர். ஸோ ஒருத்தர் அனலைஸ் பண்ணி டீகோட் பண்ணி ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் இடியாப்பம் சிக்கலாக நீங்கள் கொடுத்தா கூட அந்த இடியாப்பம் சிக்கெல்லாம் அப்படியே எடுத்து வெறும் மாவாக கரைச்சி உங்கள் வாயில் ஊற்றக்கூடிய தன்மை உடையவர் ரவீந்தர் சந்திரசேகர் அவர்கள். ஸோ அவர் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் டைமில் அவருக்கு கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வருவார். அடுத்து ஏ என்றா சொல்லிவிட்ட அவன் என்ன சொன்னான் ஒன்று அப்படின்ற மாதிரி கவுண்டர் பாளையம் நம்ம ரஞ்சித் அவர்கள் எங்கள் அண்ணன் வராப்புல உள்ள. ஸோ ஆர் கான்செப்டில் இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ரவீந்திரன் ரஞ்சித்தும். ஒருவேளை இந்த ரெண்டு பேரில் யாராவது டைட்டில் வின் பண்ணிடுவாங்களோ ஆரிரேமோ அப்படின்ற மாதிரி. ஏய் என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், ஆர் சரித்திரம் படைக்குதா இல்லை ஆருடைய செயின் வந்து இந்த சீசன் உடையுதா? ஏஆர்எம் கான்செப்ட் அப்படிங்கிறது. ஆரவ் ரித்விகா முகேன் ராவ், ஆரி ராஜு, மறந்தே போயிட்டு ராஜு ஒருத்தர் இருந்தான், அவன் சரணம் வைக்கிற மாதிரில இருந்தேன். சரி சரி போடுவோம் போடுவோம். அடுத்து M Mohammed Azeem, Archana A R Ranjith Ravinder. ம் பார்ப்போம். அடுத்து அருண். அருண் நம்ம அர்ச்சனாட்ட கேட்டாங்க போன வட்டம், என்னங்க இந்த சீசன் ஏதோ உங்களுக்கு தெரியுமா யார் போகிறாங்க அப்படின்னு. I have no idea, எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸில் ஒரு ரிவ்யூவர் போகிறாருன்னு கேள்விப்பட்டேன், ரவீந்தர் அவர்கள். ஸோ அவருக்கு மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதா எனக்கு அப்படின்னுமா. ஆள் செட்டப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு ஒரு க்ளீன் ஸ்கெட்சை போட்டு உக்காந்துக்கிட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி உருட்டக்கூடாது சரியா? ம் இன்னுமா நடிச்சிட்டு இருக்கீங்க வெளியே வந்தா போதும் எந்திரிச்சு போமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அருண். அடுத்து ஆங்கர் தீபக் அவர்கள். ஸோ தீபக் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பயங்கரமான விஜய் டிவியோடைய நிறைய விஷயங்கள் பண்ணி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியுது, ஏதாவது கொடுங்கடா எனக்கு அப்படின்ற மாதிரி இருக்காரு. நான் உங்களுக்கு தரேன் தலைவா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல வந்து இவ்வளோ நாள் நீங்கள் சேர்த்து வச்ச பேரை ஒரே அடி அடிச்சு நவுத்துறோம். என்னது இல்லைடா பாசிட்டிவா நெகட்டிவா அது நீங்கள் நடக்கிறத பொறுத்து, ஆனால் நகர்த்துறோம் சார் அப்படின்ற மாதிரி பேசி அனுப்பியிருக்காங்க போல. ஸோ தீபக் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அடுத்து கோகுல்நாத் ஒழுங்கா மேஜிக் பண்ணிட்டு வெளியவே இருந்திருக்கலாம், உள்ளே வந்து மேஜிக் பண்ண போறாரா இல்லை எப்படி அப்படிங்கிறது தெரில. கோகுல்நாத் அப்படின்னு சொல்லிட்டு கின்னஸ் ரெக்கார்டு ஹோல்டர் அவர். ஸோ உள்ளே வந்து அவர் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து விஜே விஷால், பார்ப்பதற்கு ஜெய் போல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு ஆனகலகன் எப்படினாலும் நம்ம சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு பையன்தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கான இருக்குது. ஸோ சந்தோஷ் பிரதாப், என்னப்பா வெப் சீரிஸு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன உள்ள அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உடம்பு ரெடி பண்ணியிருக்கோம்லடா நல்ல கம்பு மாதிரி உள்ளே வந்து ஆம்ஸ் கட்டோம்னா ஆம்ஸ் அப்படின்ற மாதிரி சந்தோஷ் பிரதாப் இருக்காரு. ஆனால் சந்தோஷ் பிரதாப் வந்து ஆள் நல்ல இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைட் எடுப்பாரா அப்படின்னு பார்த்தா, இந்த இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல வடிவேல் காமெடியில் ஒருத்தர் வந்து நல்ல பாடியாக இருப்பான், சொல்லுங்க மாஸ்டர் அப்படிமா, அந்த மாதிரி சந்தோஷ் பிரதாப் இருந்துட போகிறானா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆங்கர் ஜாக்குலின். ஸோ ஜாக்குலின் அப்படின்னாலே ஒரு ட்ரீம் தான். அவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரில எந்த மாதிரி இருக்காங்கன்ட்டு. ஸோ அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி அப்டேட். அப்புறம் பவித்ரா ஜனனி, பவித்ரா பவித்ரா ஜனனி ஜனனி நீ அப்படின்ற மாதிரி ஆ நல்ல ஒரு பயங்கரமான அமைதியான ஒரு பிள்ளை. பட் இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அப்புறம் சச்சனா நமிதாஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா கிட்ட நான் ஹேண்ட்பேக் ஒன்று பார்த்தேன், எனக்கு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்தாரு. இன்னொரு ஹேண்ட்பேக்கும் நான் பார்த்தேன், அதையும் வாங்கி கொடுத்துட்டாரு. எனக்கு கேட்காம அப்போ நான் கப்பு ஒரு தடவை பார்த்தாலே எனக்கு பிக் பாஸ் கப் வாங்கி கொடுத்துருவாரு. ஆ வருஷா வருஷம் இந்த மாதிரி தான் வந்துடுதே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து சுனிதா கோகாய், வானத்தில் தெரியுது பல்லு, எனக்கு ஏன்டா இந்த பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி என்னத்தையாவது ஒரு லூசு மாதிரி ஒன்று பண்ணிட்டு கிடக்கக்கூடிய ஒரு நபர். சரியா? தமிழில் வந்து கொலை பண்ணுறதுல இவங்கள மாதிரி எக்ஸ்பர்ட் வந்து கிடையாது. இவங்கள மாதிரி ஆட்கள் தான் பிக் பாஸ் தமிழில் விடணும். அதுதான் டீமோட கரெக்ட் டிசிஷன். ஏன்னா பயங்கரமான பிளேயர் அப்படிங்கிறது தான். ஸோ சுனிதா குகாய் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ ஆக்டர் பார்த்திபன், டைரக்டர் பார்த்திபன் வரலையா, செந்திலுன்னாங்க. இங்கே என்ன சொல்லுது, ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுது, அவர் வரலையா, அவர் வரல, ம் எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டாங்க. சரி, அக்டோபர் ஆறு பிக் பாஸ் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அக்டோபர் அஞ்சு எங்கள் அக்கா இருக்காங்களா, அக்கா அவங்களுக்கு கல்யாணம். யாரு? வனிதா அக்கா. எத்தனாவது? நாலா அஞ்சா தெரியலங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வர, அந்த லான்ச்சோட இந்த லான்ச்சுக்கு வந்து எங்கள் அக்கா அள்ளுவாங்க போலயே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து படத்துடைய ப்ரொமோஷன், மேரேஜ்லாம் கிடையாது. நீங்கள் எதுவும் பயந்துடாதீங்க அப்படிங்கிறது தான். அடுத்து விஜய் சேதுபதியுடைய நியூ ப்ரொமோ. கேஷுவலாக பேசுகிறேன். இந்த வீட்டில் சண்டை போடுறதுக்கு நிறைய பேர் வருவீங்க. ஆனால் சமாதானமாக இருக்கிற சண்டை போடுவீங்களான்னு தெரியல, பட் சமாதானமாக இருக்க மாட்டீங்க. எப்படி இருந்தாலும் ஓகே, நான் பாட்டு மிச்சர் சாப்பிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வாட்சை போட்டு போகிறாரு. யோ என்னப்பா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு கம்பீரம், அந்த ஒரு இது இல்லை. சும்மா வந்து இந்த இது பேர் பொட்டலம் போடுவாங்கல்ல எல்லா வீட்லேயும் போய், அந்த மாதிரி வந்து அந்த பையன் மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. வாங்க வாங்க விஜய் சேதுபதி இன்னும் வர எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம சரண்யா இருக்காங்கல்ல ஆக்ட்ரஸ், சீரியல் ஆக்ட்ரஸ், அவங்க வந்து மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அது அவங்களுக்குள்ள பிரச்சனை. அதில் ஏன் ஒரு ஒரு குரூப் வந்து சொம்படிக்குது, பிரியங்கா நல்லவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அவங்களுக்கு தான் தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. செட்டுக்குள்ளே இருக்கோன்றதுக்காக நீங்கள்லாம் என்ன ஆணியும் பிடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அவங்களுடைய இதை அவங்கவுங்க பார்த்துப்பாங்கப்பா, நீங்கள் ஒய் மூடி உங்கள் வேலையை ஃபாரி மூடி ஃபை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். சரி, பிக் பாஸ் கிராண்ட் லான்ச் எப்படி இந்த வட்டம் டிஆர்பி இருக்குமா?
அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. ஸோ கமல் சார் இல்லாமல் இந்த ஷோ வந்து கொஞ்சம் டொங்கில் போகிறதான் இருக்குது. மேபி முதல் வாரம் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது பண்ணி ரெட் கார்டோ இல்லை விஜய் சேதுபதி அவர்களுக்கு ரெட் சி விஜய் சேதுபதி ரெட் கார்டு இல்லை, விஜய் சேதுபதி அவர்கள் ரெட் கார்டு யாராவது கொடுத்தாரு அப்படின்னா மேபி ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஃபயர் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.